காட்டுமன்னார் கோயிலில் திரு அவதரித்தவரும் ஸ்ரீமன் நாதமுனிகளின் திருப்பேரனாரும் ஈஸ்வரமுனி அரங்கநாயகி திருத்தம்பதியரின் திருப்புதல்வரும் யமுனை துறைவன் என்ற இயற்பெயரும் கொண்ட ஸ்ரீ ஆளவந்தார் சுவாமியின் தனியன் ஸ்லோகங்களை சேவித்துக் கொள்வோம். ஸ்வாதயன்னிஹ சர்வேஷாம் த்ரையந்தார்த்தம் சுதுர்கிரகம் ஸ்தோத்ரயாமாச யோகீந்திரஹ தம் வந்தே யாமுனாஹ்வயம். யோகிகளுக்குள் சிறந்தவரும் புரிந்து கொள்ள அரிதான வேதாந்தார்த்தங்களை எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி எளிய ஸ்தோத்திரங்களாக அருளி செய்தவருமான ஆளவந்தாரை வணங்குகிறேன். யத் பதாம்போருஹத்யான வித்வஸ்த அசேஷ கல்மஷஹ வஸ்துதாம் உபயாதகம் யாமுனேயம் நமாமிதம். எவருடைய திருவடி தாமரைகளை பணிந்து தியானம் செய்வதன் மூலம் என் பாபங்கள் அனைத்தும் நீங்க பெற்றதோ, எதன் மூலம் இந்த உலகில் நான் ஒரு பொருளாக மதிக்கப்படும்படியாக உள்ளேனோ, அதாவது அசத்து என கிடந்த எனக்கு ஆத்மாவை காட்டி சத்தை தந்து எல்லா அஜ்ஞானங்களையும் துவம்சம் செய்து என்னை ஒரு பொருளாக உருவாக்கி அந்த யாமுனாச்சாரியர் என்னும் ஆளவந்தாரின் திருவடிகளை தியானிக்கிறேன் என்கிறார் சுவாமி ராமானுஜர். இதன் மூலம் ஸ்ரீ ஆளவந்தார் மட்டுமின்றி தன்னுடைய பஞ்ச ஆச்சாரியர்கள் திருவடிகளையும் அதையும் தாண்டி ஸ்ரீ நம்மாழ்வார் திருவடி தாமரைகள் வரை என் மனத்தினால் சென்று வணங்குகிறேன் என்கிறார். நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ, நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. ஆளவந்தாரை மீண்டும் மீண்டும் நான் தியானிக்கிறேன், என்னால் அவரை வணங்குவதை நிறுத்த முடியவில்லை என்கிறார் சுவாமி ராமானுஜர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.